Hi hello friends, welcome to our channel. ரொம்ப நாள் கழிச்சு நம்ம வீடியோ எடுக்கிறோம். ஒரு சில ரீசன்னால் நம்மளால் வீடியோ கண்டினியூ பண்ண முடியல. இனிமேல் நம்ம விளாக் போட ஸ்டார்ட் பண்ணலாம். இன்றைக்கி ஆடி கிருத்திகை. ஸோ வீட்டில் சாமி கும்பிட்டாச்சு. ஈவினிங் போல் முருகர் கோயிலுக்கு, குமரக்கோட்டத்தில் இருக்க முருகர் கோயிலுக்கு போனோம். போயிட்டு விளக்கெல்லாம் தீபம்லாம் ஏற்றிட்டு சாமி வந்து செம்ம க்ரௌடுங்க. சாமி பார்க்கவே முடியல, அந்தளவுக்கு க்ரௌடு இருந்தது. கோவிலில் வேறு கும்பாபிஷேக வேலைலாம் நடந்துகிட்ருக்கு. அதை தான் ஃபுல்லாக அங்கே ஃப்ரண்ட்டில் பெயிண்டிங் வேலைலாம் போயிட்டுருக்கு. அங்கே பாருங்கள், இது வந்து 20 ருபீஸ் தரிசனம். இதுவும் அவ்வளோ க்ரௌடு இருந்தது.
அம்மா அம்மா எங்க?
இன்னும் ஃப்ரீ தரிசனம் வந்து கோயிலுக்கு பேக் சைடெலாம் ஒரு 3 லைன் சேர்ந்தா மாதிரி ஃபுல்லாகவே க்ரௌடாக இருந்துச்சு. இருந்தாலும் நாங்கள் ஃப்ரண்ட்லேயே இருந்து மேலே இருந்து சாமி பார்த்தாச்சு. சாமி பார்த்துட்டு நல்லா நல்லா இருந்தது தரிசனம். இது வந்து ஃப்ரீ தரிசனம். இந்த பக்கம் லைன் போகிறது. ஃப்ரீ தரிசனம் போயிட்டு பார்க்கலான்னு பார்த்தாலும் செம்ம க்ரௌடாக இருக்குது. பாப்பாங்கெல்லாம் நிற்க மாட்டாங்க.
இங்கேருந்து கியூ ஸ்டார்ட் ஆகி போகுது போல இருக்குது.
இது ஒரு 2 லைன், அதுக்கப்புறம் அதுக்கும் பேக் சைடில் ஒரு லைனு போயிட்டுருக்கு.
அங்கேருந்து அப்படி போய் பட்டுன்னு இது வந்து எக்ஸிட்டு.
இது வந்து எக்ஸிட்டு கோவில் கும்பாபிஷேகம். அப்படியே சாமி பார்த்துட்டு தரிசனம் முடிச்சுட்டு வந்து கோவில்லேயே அன்னதானம் பிரிஞ்சி சாதம் போட்டாங்க. எல்லோரும் வாங்கி அதை சாப்பிட்டுட்டு உட்காந்துட்ருக்காங்க. குட்டீஸுங்க எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சாச்சு. அவ்வளோதான், வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வர வழியில் மறுபடியும் முருகர் தரிசனம். போகும்போது முருகரை பார்த்துட்டு போனோம், வரும்போது மறுபடியும் ஒரு தரிசனம்.
போகும்போது ஒரு தரிசனம், திருப்பி வரும்போது முருகரை ஒரு தரிசனம். ரெண்டு வாட்டி பார்த்தாச்சு முருகரை.
சாமி பார்த்தாச்சு, மறுபடியும் தரிசனம் பண்ணியாச்சு. இது வந்து முருகர் கோயிலுக்கு பேக் சைடு. அப்படியே வந்து நீங்கள் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா காமாட்சி அம்மன் கோவில் டெம்பிள். சாப்பிட்டு முடிச்சோடனே பாப்பாலாம் ஐஸ்கிரீம் சாப்பிட்லான்னாங்க.
ஐபாக்கோ பஷினி.
சரி அப்படியே ஐஸ்கிரீம் ஷாப் போயிட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்டு அதோட கிளம்பியாச்சு. இந்த வீடியோ இதோட முடியுது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.